வணக்கம். தமிழ் தேசிய தலைவர் மேதை பிரபாகரன் அவர்களை போற்றும் வகையிலும் தனி நாடு தனி தாயகம் அப்படிங்கிறதுல போரிட்டு உயிர் நீத்த மாவீரர்களுக்கும் போற்றும் வகையிலும் நவம்பர் 27 அன்று மதுராந்தகத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பல்வேறு இடங்களையும் கூறியிருந்தார். அதில் தலைவர் பிரபாகரன் அவர்களை போராட்ட குணங்களையும் காணொலிகளாகவும்
ஓராயிரம் கண்ட தலைமகன் சீராயிரம் தந்த தமிழ் மகன்.
அவர்களை போற்றும் வகையில் பாடல்களையும் ஒளிபரப்பியிருந்தார்கள்.
கடாரம் கொண்டோம் காப்பியம் படைத்தோம்.
அந்த பாடல்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு மனசு அப்படியே கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அந்த அளவுக்கு உருக்கமாக இந்த அளவுக்கு அவங்க போராடி இருக்காங்கன்றது வந்து நினைவு கூறும்போது நமக்கு பிரமிக்கிறது, உணர்வு பூரா பொங்குகிறது. அப்படிப்பட்ட உயிர் நீத்த மாவீரர்களை போற்றும் வகையில் இருந்த அந்த நேரலையில் பல்வேறு கட்சியில் உள்ளவர்களும் பார்ப்பார்கள். பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியிலும் தமிழ் இனம் கொண்ட உணர்வாளர்களும் கண்டிப்பாக பார்ப்பார்கள். அதில் அவர்கள் எப்போதும் தமிழ் தேசியம் தமிழர் இனம் உள்வாங்கியவர்கள் எப்போதும் கண்டிப்பாக எந்த எதிர்மறை விஷயமும் இருக்கப் போவதில்லை. ஒரு சில பேருக்கு மாற்று கருத்து வரலாம். ஆனால் இந்த காணொலி பல்வேறு பலரும் பார்க்கும்போது பிற கட்சிகளை சேர்ந்து பார்க்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு பார்க்கும்போது இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா என்னுடைய பேரை போடுவேன், இல்லை நாம் தமிழர் போடுவேன். இல்லை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் பேரை போடுவீங்க, இல்லை நாம் தமிழர் போடுவீங்க, இல்லை அவங்கள பேசுகிறோட வாழ்த்து ஏதாச்சும் போடுவீங்க. அது ஒவ்வொருத்தரும் இல்லை நான் இந்த கட்சியிலேருந்து பார்க்குறேன்னா என்டிகேலேருந்து பார்க்குறேன்னா என்டிகேன்னு போடுவேன், இல்லை டிவிலேருந்து டிவிலேருந்து பார்க்க போடுவேன். சில பேர் அவங்க போடுவாங்க, அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் அதில் வன்மத்தில் கக்கு விதமாக அதில் வந்து என்ன போடுறாங்க, டிவிக்கு ரசிகர்கள்லாம் தொண்டர்கள்னு சொல்ல முடியாது, ஏன்னாக்கா ரசிகர்கள் தான். 2020 விஜய் தான் முதல்வர், என்ன கூட்டமே இல்லை, இப்படி பலவிதமான கேவலமான ஒரு கமெண்ட்டுகளை இதில் பதிவு செய்கிறார்கள். எவ்வளோ அறிவற்ற மூடர்களாக இருக்கிறார் என்பதை நம்ம சிந்திக்க பார்க்க வேண்டும். அது ஒரு மாவீரர் உயிர் தந்த தினம். அந்த விதத்தில் போயிட்டு அரசியல் போன்று அதில் போயிட்டு கமெண்ட் போட்டுட்டு அது அரசியல் மேடை அல்ல. அதில் அங்கே விமர்சனம் வையுங்கள். சீமான் அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் ஏதாவது தவறு இருக்கு என்றால் அவங்க விமர்சனம் வையுங்கள், அது மாற்று கருத்து இல்லை. ஒரு உயிர் நீத்த ஒரு இறந்தவங்களே அவர் துக்க நினைவு அதே அதில் வந்து இப்படி ஒரு தவறான கருத்து கொடுத்து மிக வருத்தமளிக்க செயலாகிறது. இப்படிப்பட்ட சமூக மக்களை தான் திராவிடம் உருவாக்கி கொண்டிருந்தது இது வரைக்கும் ரசிகர்களாக. அதே தோணியில் இவர் ரசிகர் விஜய் அவர்களும் கட்சி ஆரம்பித்து இந்த ஒரு ரசிகர் மனக்குள்ள கொண்டு தமிழ்நாடு, தமிழன் இல்லை, தமிழ் மண், தமிழர் உரிமை இப்படி பல முன்னெடுத்து வரும் நாம் தமிழ் கட்சியினை மட்டுப்படுத்தும் விதமாக இரண்டு எண்கள் இரண்டு கண்கள் வந்துவிட்டு தமிழ் தேசிய பிரபாகரன் அவர்களுக்கு அவர் பேரை பற்றி ஒரு வாழ்த்து மடல் கூட பெருசாக துக்கம் கூட ஒரு பேரை போட்டு கூட அறிவிக்க விட துப்பு இல்லை. சிறிதாக ஒரு குட்டம் முடிதா நம்ம எழுத படிக்க தெரியாத மாதிரி சும்மா விடாங்க. சரி, இந்த ரெண்டு லைன் மாரி போட்டுறதும் 3000 போட்டுறது 3000 போட்டு என்னத்தை 3000 போட்டு யாருக்காக 3000 போட்டுறதும் என்ன அறிக்கை? நாம் தமிழ் கட்சியில் சேர்ந்த விஷயமா அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்களுக்கு தியாகங்களை போற்றி ஒரு 4-5 பக்கம் அறிக்கையை விட்டுருக்காங்க. அதுவும் தமிழ் தேச உள்வாங்கியவர்களும் முழுமையாக படித்தவர்களுக்கும் உள்ள வித்தியாசமாக தான். சும்மா அரசியல் படத்தில் வந்து வசனங்களை பேசிட்டு ஆ ஊன்னு பேசிட்டு வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டா வந்து யாரும் நம்பிட மாட்டாங்க. அதை ரசிகர்களை நீங்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் எது தமிழர்களுக்கான அரசியல் எதுன்னு நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் சில காணொலிகளை சில விமர்சனங்களையும் பார்த்தோம். இது மாவீர நாள் எப்படி துக்க நாள் எப்படி விசில் எடுத்து கொண்டாடுகிறார்கள் எப்படி என்று அதுவும் ஒரு விமர்சனத்தை பதிவு செய்திருந்தார்கள். வலைதள சோசியல் வலைதளத்தை பார்த்தேன். அதே அது அது எனக்கானாக்கா அதுக்கு அனுசரிக்கும் போது எல்லோரும் அந்த விளக்கு ஏற்றும் போதும் அந்த மௌனம் காக்கும் போதும் அவர்கள் அந்த சைலண்டாக அனைவரும் கடைபிடிப்பார்கள். அந்த நேரத்தை மௌனம் காக்கும் பிறகு அதுக்கு பிறகு உரையை தொடங்குகிறார்கள். உரையை தொடங்கும் போது சில உற்சாகத்தை பேச வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும்போது சில விசில் அடிச்சிருக்கிறார்கள். ஆராதனை இது வந்து எதிர்மறை வைக்கிறார்கள். அதே சமயத்தில் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர் சொல்லியிருக்கிறார்கள், எனது தாயகத்தில் உயிரித்த மாவீரர்களுக்கு நினைத்து நீங்கள் கண்ணீர் துக்கம் அடித்து கந்தி சிதற வேண்டு அழுகக்கூடாது, என் உயிர்த்தவர்களுக்கு இது மாபெரும் எழுச்சி நாளாக கொண்டாட வேண்டும் அப்படின்னு போடுறாரு. எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாக்கா, நம்மளை கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்கன்ட்டு நம்ம கண்ணீர் வச்சுட்டு பின்வாங்கி கோழையாக இருந்துடக்கூடாது. அது செத்தவர்கள் நினைத்து நீங்கள் எழுச்சி கொண்டு நீ இன்னும் தியாக வீரியமாக செயல்பட வேண்டுங்கிற ஒரு அர்த்தத்தில் மேதகு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும். அதே சமயத்தில் தலைவர் வேதபுரம் அப்படி கூறியிருந்தாலும் கூட நம்ம வந்து அவர் எழுச்சின்னு கொண்டாடுறதுக்கு முன்னதாக அவருடைய இறந்தவர்களுக்கு நம்மளுக்கு துக்க ஒரு விஷயமாக அதை நம்ம மௌனம் காத்து தான் சென்று கடந்துட்டு பிறகு தான் நம்ம வந்து அந்த அரசியலும் சேர்ந்து பேசுகிறாங்க. அரசியலாக தானே வீழ்த்தப்படுகிறோம். எதுக்காக வீழ்த்தப்பட்ட தமிழன்? அங்கே அரசியல் அதிகாரத்தை பெறக்கூடாது தானே வீழ்த்தப்பட்டார்கள். அந்த அரசியலும் பேச வேண்டிய கட்டத்தில் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் இது சீமான் அவர்களும் பேசியிருந்தார். என்ன சங்கி என்று முத்திரகுத்த பார்க்கிறார்கள், அதையும் எடுத்து சில விஷயங்கள் பேசியிருந்தார்கள். அந்த விஷயத்தை கொண்டு வந்து டிவி விவாதங்களில், நியூஸ் 7 விவாதங்களில் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய இடம் விவாகரத்தை பங்கு கொடுக்கிறார். ரவீந்திர சுரமே அவர்களும் பார்க்கிறார்.
அப்பாஸுங்கிறவர் வந்து பத்திரிகையாளராம், அது பத்திரிகையாளர் மாதிரி தெரியல, அவர் திமுக உப்பி தான் போயிருக்கு அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு ராம்கிங்கிற ஒருத்தவங்க வந்து பேசியிருந்தாங்க. ராம்கி அப்படிங்கிற ஒரு விமர்சகர் வந்து பத்திரிகையாளர் பேசுவாங்க தெரியல, அவர் சிறப்பாக பேசியிருந்தார், பொதுவாக பேசியிருந்தார்.
சூப்பர் ஸ்டார் தான். ஏன்னா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் என்றால் ஒரு துறையில ஒரு நம்பர் 1 நட்சத்திரம் அப்படிங்கிறத தவிர தாண்டி ஒரு தனித்தன்மையோடு இருக்கணும். அவர்கள் சுயமாக எழுந்து வரணும். அவங்க போற பாதை வந்து மற்ற பாதையிலிருந்து வித்தியாசமா இருக்கும். அவங்க போய் சேர்றதுக்கு லேட் ஆகலாம், ஆனா அவங்க போற பாதையெல்லாம் ஒரு புதிய பாதையாகும். இதுதான் ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஒரு முக்கியமான இலக்கணம். அந்த வகையில சீமான் அவர்கள் 14 ஆண்டுகள் 5 தேர்தலை சந்திருக்கிறார், 8% வாக்குகளோடு இன்னும் தனித்தன்மையோடு இருக்கிறார். இன்னைக்கு ஐடி விங் இருந்தா போதும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா
அப்பாஸுங்கிறவர் 2000 கோடி வாங்கிட்டாங்க எங்க சொல்லுங்க சொல்லுங்க, அங்கே பேசுனதை போய் இன்னும் ரஜினி மீட் பண்ணா சொல்லுங்க. அது எப்படி தனிப்பட்ட பேசக்கூடிய விஷயத்தை எப்படி வெளியில சொல்லுவாங்க? அவங்க ரெண்டு புருஷன் பொண்டாட்டி பேசுகிற மாதிரி ரெண்டு விஷயம் வந்தால் வெளியே வந்து பேசுவாங்களா? எது தேவையோ அதை தான் சொல்லுவாங்க. அது வந்து தனிப்பட்ட நபர் சந்திப்பு, குடும்ப விஷயம் பேசுவாங்க, அது எதுவெல்லாம் பேசுவாங்க. அரசியல் ரீதியாக ஒரு அரசியல் எம்எல்ஏவோ அரசாங்க பதவியிலையோ நான் சந்திக்க போகிறேன், ஒரு ஒரு இது தேவை இருக்குதுன்னாக்கா அங்கே அறிக்கை விடுவாங்க, என்ன சந்திச்சு அறிக்கை விடுவாங்க. இவர்கள் எதை பேசுகிறார்கள் என்று சொன்னால், அம்பானி அதானி மிகப்பெரிய ஊழலில் சிக்கியிருக்காங்க, அமெரிக்க நிறுவனம் வெளியிட்டிருக்கு, அது சம்மந்தப்பட்ட தமிழ்நாடு அரசு சம்மந்தப்பட்டிருக்கு. இதை பேசுகிற போது நாம் தமிழர்கள் இடும்பாவனம் கார்த்திகை கேள்வி வைக்கிறார். அந்த அம்பானி அதானி அந்த ஊழல் அதை பேச எடுக்கும் போது குறுக்கிடுக்கிறாங்க, குறுக்கிட்டு வேற ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. இருங்க இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கேள்வி வைங்க, அடுத்தது நீங்கள் நான் அதை கேட்டு முடிச்சுன்னா பதில் சொல்லுங்கன்னாங்க. இப்போ அடுத்து கேட்டு முடிக்கும் போது அந்த இது எப்படி தொடர்ச்சியாக அவர் எடுத்து பேச முடியும்? இதே பேர் அவர் கேள்விகளை கேட்க பதில் முன்வைக்கும் போது இடைமறுத்து குறுக்கிடுவது, அந்த அந்த ஊழல், தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட ஊழல், சோலார் சம்மந்தப்பட்ட ஊழல், மின்சாரத்துக்கு சம்மந்தப்பட்ட ஊழல், அதை பேசும்போது மடைமாற்றுவது, இப்படி ஒரு சார்பு நிலை ஊடகத்தை எடுத்து இருக்கிறது என்று கண்கூடாக தெரிகிறது. இதனால் தான் இந்த மாற்றம் நிகழ மாட்டேங்குது. மக்கள் சுமையில் சுமந்து கொடுக்கிறார்கள். மக்களுக்கு போயிட்டு யார் நல்லவன் கெட்டவங்கிற செய்தி போய் சென்று சேர விடாமல் அதை பணத்தை கொடுத்து ஆளு வர்க்கம் செய்கிறது. அதற்கு துணை போகிறது இந்த ஊடகங்கள், நேர்மையற்ற ஊடகங்கள். எந்த ஊடகமும் நேர்மைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே காசாக தான் இப்போதைக்கு இருக்கிறாங்கிறது கண்கூட தெரிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழர்களாகிய நீங்கள், தமிழ்நாட்டில் வசி மக்களாகிய நீங்கள் அனைவரும் தான் எந்த கட்சி தேவை வேண்டும் உள்ள நீங்கள் வந்து ஆழமாக சிந்திச்சு பார்க்க வேண்டும், அவர்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த வாழ்கின்ற மண்ணையும் இங்கிற வளங்களையும் பாதுகாக்க வேண்டியது ஒரு கடமையாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் நீங்கள் பிற மாநிலத்தவர்களாம் இங்கே வந்து வாழலாம், குடியேறலாம், வாழலாம். நீங்கள் இங்கு வாழ்கின்ற பூமியை கடைசி வரைக்கும் நீங்கள் உங்கள் வாரிசுகளும் பிற்கால சந்தைகளையும் வாழ வேண்டும். இதனை பாதுகாக்கிற கடமை உங்களுக்கு இருக்கிறது. இங்கே வந்து நீங்கள் வந்து பிரிவினாதை பேசிவிடாதீர்கள். எங்கள் நாங்கள் திராவிடர்கள் ஆள வேண்டும், தமிழர்கள் ஆள வேண்டும் பிரிவினை பேசி வேண்டும் இருந்து சொன்னீங்களா என்றால் திராவிடர்கள் ஆளவிட்டால் இந்த மண் சீராக அழித்துவிடும். நீங்களே இந்த பூமியில் வாழாத பூமியை நீங்கள் வாழ விடாம போயிடுவீங்க, நீங்களும் வாழ முடியாத போய்விடும். இதற்கு ஆள வேண்டும் என்றால் தமிழர் மண்ணை தமிழர் ஆள வேண்டும், தமிழ் உணர்வு ஆள வேண்டும், தமிழருக்கு எதிர்காலத்தை நினைத்து வாழ வேண்டும். அதுக்கு நாம் தமிழர் கட்சி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.